இந்தியாவில் மற்றுமொரு மாநிலத்தில் பாஜகவின் கூட்டணி உடைந்திருக்கிறது. மணிப்பூரில் மீண்டும் ஆட்சி அமைக்க கதறும் பாஜக. இது மட்டும் இல்லாமல் ஒடிசாவில் என்ன நிலை நடந்து கொண்டிருக்கிறது, நாகாலாந்தில் பாஜகவுடைய கூட்டணியும் உடைந்திருக்கிறது. இது தொடர்பான முழு விவரத்தை நாம இந்த வீடியோல பார்க்கலாம். மறக்காம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். kopase நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சேனல் அரசியல் களம். தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். இந்தியாவில் மற்றொரு முக்கியமான மாநிலமான நாகாலாந்து என்று சொல்லக்கூடிய மாநிலத்தில் பாஜகவுடைய கூட்டணி உடைந்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். பாஜகவுடைய தந்திரமாக இருக்கிறதே என்ன, கூட்டணி வைத்து கூட்டணி வைத்த பிறகு அதிகாரத்திற்கு வந்த பிறகு அக்கட்சியை சுக்கு நூறாக ஆக்குவதுதான் அவர்களுடைய தந்திரம்னே சொல்லலாம். தோள் மீது ஏறி வந்து அதிகாரத்துல உட்கார்ந்த பிறகு அந்த கட்சியவே சுக்குநூறா உடைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தி தற்போது வெளியாக இருக்கிறது. வாங்க அந்த செய்தி என்னன்னு நம்ம ஒரு லைன் பை லைனா ஒவ்வொன்றா பார்க்கலாம். இந்தியாவோட மிக முக்கிய மாநிலமாக இருக்கக்கூடிய நாகாலாந்தில் NDPP அப்படின்னு சொல்லக்கூடிய கட்சி ஆட்சி அமைச்சிட்டு வருதுன்னு சொல்லலாம். இந்த NDPP கட்சியுடைய விரிவாக்கம் நேஷனல் டெமோக்ராட்டிக் ப்ராக்ரஸிவ் பார்ட்டின்னு சொல்லலாம். இந்த கட்சியினுடைய தலைவராகவும் முதல்வராகவும் நெப்யூ ரியோ அவர்கள் இருக்கிறார். நாகாலாந்தில் தற்பொழுது இக்கட்சியின் தலைமையிலான ஆட்சி அமைஞ்சிட்டு வருதுன்னு சொல்லலாம். இக்கட்சியில் இருந்துதான் பாஜக கூட்டணியை வெளியேற்றுகிறார்கள். ஏன் வெளியேற்றுகிறார்கள் என்று சொல்ல பார்த்தோம்னா, ஜூன் இப்ப இருக்கக்கூடிய ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல தேசிய காங்கிரஸ் கட்சியிலிருந்து ஏழு உறுப்பினர்கள் விலகி NDPP கட்சியில் இணைந்திருக்கிறாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயத்தினாலதான் அவர்கள் அக்கட்சியிலிருந்து விலகி இந்த கட்சிக்கு வந்திருக்கிறாங்க. ஏன்னா ஏற்கனவே இருந்த சரத்பவார் தலைமையிலான கட்சி சொல்லக்கூடிய என்சிபி கட்சி மகாராஷ்டிராவில் அமித்ஷா அவர்களும் modi அவர்களும் சேர்ந்து அந்த கட்சியை சுக்குநூறா ஆக்குனாங்க. யார் மூலியமா ஆக்குனாங்கன்னு சொன்னா ஊழல் ஊழல் பேரொளி மன்னன் என்று சொல்லக்கூடிய அஜித் பவாரை வைத்து அக்கட்சியை சுக்குநூறாக ஆக்கி உடைத்தார்கள். இப்படி உடைத்ததுனால அக்கட்சியிலிருந்து விலகி ஏழு நபர்கள் NDPP கட்சியில இணைந்திருக்கிறார்கள். இதுக்கு முன்னாடி நடந்த சட்டமன்ற தேர்தலில் இருபத்தைந்து இடங்களை NDPP கட்சி இடம்பெற்றிருந்தது, பனிரெண்டு இடங்களை பிஜேபி இடம்பெற்றிருந்தது. பிஜேபி கூட்டணி வைத்ததனால்தான் அந்த பனிரெண்டு இடமும் கிடைத்திருக்கிறது. இப்ப பெரும்பான்மை பெறணும்னா, நாகாலாந்துல பெரும்பான்மை பெறணும்னா வெறுமனே முப்பத்தி ஐந்தோ முப்பத்தி நான்கு இடங்களோ இருந்தால் போதும். ஏற்கனவே இருபத்தி ஐந்து இடங்கள் இருக்கிறது. தற்பொழுது ஏழு நபர்கள் இணைந்திருக்கிறார்கள். ஆக முப்பத்தி இரண்டு உறுப்பினர்கள் இருக்கிறதுனால நிச்சயமாக அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் NDPP கட்சி தனி பெரும்பான்மையா வெற்றியடையும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஆட்சேபனையுமே இல்லை.
ஆனா பாஜக கூட்டணியை அறவே தவிர்க்கிறார்கள் NDPP கட்சி. ஏன்னா பாஜக கூட்டணி நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், யார் யார் தோள் மீது ஏறி வருகிறார்களோ, அதிகாரத்திற்கு வருகிறார்களோ, அதிகாரத்திற்கு வந்த பிறகு அவர்களை உடைப்பதே, அந்த கட்சியை சுக்கு நூறாக்குவது, அவர்களை உடைப்பது அப்படிங்கிற நோக்கத்தை பாஜக கடை பிடித்துட்டு வராங்கன்னு சொல்லலாம். அதனால் நன்கு இப்ப நல்லா உஷாராயிட்டாங்க NDP கட்சி. பாஜகவோட கூட்டணி வச்சிருந்தா நிச்சயமா நம்மளையும் உடைச்சிருவாங்க, அதனால நாங்க அவங்கள விளக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அந்த கட்சியை விளக்க போறாங்க. ஏன் இதுக்கு முன்னாடி நம்ம உதாரணமா எடுத்து பார்த்தோம்னா பீகார்ல கூட NDA கூட்டணியில பாஜகவும் நிதிஷ்குமாரும் இருந்துதான் அங்க பீகார்ல பெரும்பான்மை பெற்று வெற்றி பெற்றாங்க. இப்ப நிதிஷ்குமாருக்கும் பாஜக அரசாங்கத்துக்கும் ஒரு சில மோதல்கள் ஏற்பட்டு நிதிஷ்குமாரும் பாஜகவில இருந்து விலகும் போவதா ஒரு சில தரப்புகள் வருது. நிதிஷ்குமார் அவர்கள் பெரும்பாலும் கூட்டணி மாத்தி மாத்தி வைத்துட்டு இருக்கிறதுனால பாஜக தலைவர் இவர் கூட்டணி மாத்தி மாத்தி வச்சிட்டு இருக்கிறாரு, இப்படி வச்சிட்டு இருந்தா நம்ம கட்சி நிலைக்காதுன்னு சொல்லி அவரை இவங்க மேல ஒரு கண்டனம் குற்றம் சாட்டி இருந்தாங்க. அதனால இப்ப பீகார்லயும் பாஜக என்ன நினைக்கிறதுனா, அடுத்து தேர்தல் வரப்போகிறது, தேர்தல் வரைக்கும் கூட்டணி வைத்திருப்போம், அதற்கப்புறம் அந்த கூட்டணி வைத்து ஆட்சி வந்த பிறகு கட்சியை உடைப்பதாகத்தான் அவர்களுடைய நோக்கம் இருக்கிறது. இதனால நிதிஷ்குமார் அவர்களுக்கும் இது நன்கு தெரியும். பாஜகவோட கூட்டணி வைத்திருந்தால் ஆபத்து என்பது நிதிஷ்குமார் உணர்ந்தே அவர்களோடு கூட்டணி வைத்திருக்கிறார்னு தான் சொல்லலாம். ஆனா இப்ப பாஜக அரசாங்கம் இது மட்டும் இல்லாம இப்ப புதுசா ஒரு கலவரத்தை உண்டாக்கி இருக்கிறாங்க. நாகாலாந்து தனி பெரும்பான்மையா NDP கட்சி வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட கூட்டணியை உடைக்க நினைக்கிறார்கள். அதை நன்கு அறிந்துதான் நான் NDPP கட்சி பாஜகவுடைய கூட்டணி வேணா, அவங்கள அறவே தவிர்த்துடணும், அந்த மாதிரியான விஷயங்கள் வந்துட்டு இருக்குது. இப்ப இந்த இந்த விஷயம் நடந்துட்டு இருக்கும் பொழுது நான் இப்ப மணிப்பூர் விஷயத்தை நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா மணிப்பூர்ல கடந்த இரண்டு ஆண்டுகளா குடியரசுத் தலைவருடைய ஆட்சி நடைபெற்றுட்டு வருது. இதுக்கு முன்னாடி பாஜகவை சேர்ந்த ஒரு முதல்வர் தான் ஆட்சியில் இருந்தாரு. ஆட்சியில் இருக்கும் பொழுது மணிப்பூர்ல பல வன்முறைகள் நடந்துச்சு. அந்த வன்முறை சம்பவங்களை என்னால கட்டுப்படுத்த முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவரே ராஜினாமா செஞ்சுட்டு போனாரு. இந்த நிலையில மறுபடியும் பாஜகவை சேர்ந்த நாற்பத்தி நான்கு எம்எல்ஏக்கள் மீண்டும் ஆட்சி அமைக்க ஆளுநர்கிட்ட போய் கெஞ்சிருக்கிறாங்கன்னு சொல்லலாம், கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். நாங்கள் மறுபடியும் மணிப்பூர்ல ஆட்சி அமைக்க தயாராக இருக்கிறோம், அதற்கு நாற்பத்தி நான்கு எம்எல்ஏக்கள் தயாராக இருக்கிறாங்கன்னு ஆளுநர்கிட்ட போய் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். எப்பேற்பட்ட ஒரு அவலமான செயல். ஏற்கனவே பாஜக தான் ஆட்சியில் இருக்கும் பொழுது அவங்களோட வன்முறையை கட்டுப்படுத்த முடியல, மறுபடியும் மணிப்பூருக்கு ஆட்சிக்கு வரப்போறார்களா அங்க இருக்கக்கூடிய மக்கள் என்ன நிலைமைக்கு ஆக போறாங்கன்னு தெரியல. அங்க மணிப்பூரே ஒரு வன்முறையால் பாதிக்கப்பட்டுட்டு இருக்கிறது. அதை யார் தான் கட்டுப்படுத்துவதுன்னு எதிர்கட்சி தலைவர்களும் தொடர்ந்து கேள்வி எழுப்பிட்டு வராங்க. சரி, தொடர்ந்து மணிப்பூர்ல இந்த மாதிரியான வன்முறை விஷயம் போயிட்டு இருக்கு. இப்ப கடந்த ஒரு நான்கு ஐந்து நாட்களுக்கு முன்னாடி அரசு பேருந்துகள்ல மணிப்பூர் அப்படிங்கிற பேரையே நீக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு பத்திரிகையாளர்லாம் அதெல்லாம் நீக்க முடியாது, அப்பெல்லாம் முடியாதுன்ட்டு இப்போ ஒரு கலவரம் போயிட்டு இருக்கு. இந்த கலவரத்தெல்லாம் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியல. எம்எல்ஏக்கள், பாஜகவை சேர்ந்த எம்எல்ஏக்கள் நாற்பத்தி நான்கு பேர் அடுத்த ஆட்சி அமைக்கிறதுக்கு நாங்க ரெடியா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு ஒரு இதை புரளை கிளப்பிட்டு இருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம எங்கெங்கெல்லாம் பாஜக கூட்டணி வைக்குதோ அங்கங்கெல்லாம் கட்சி உடையுதுன்னு சொல்லலாம். அதுக்கு இன்னொரு உதாரணமா ஒடிசாவை சேர்ந்த நவீன் பட்நாயக் ஆட்சியில ஒடிசா நல்ல ஆட்சியில சீரும் சிறப்புமா ஆட்சி இருந்துச்சு. பாஜக போனாங்க, அந்த ஆட்சி டமால் டுமில் அப்படியே உடஞ்சிருச்சுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பாஜக தோள் மீது ஏறி வராங்க, அதிகாரத்துல உட்கார்றாங்க, உக்காந்ததுக்கு அப்புறம் அந்த ஆட்சியை அப்படியே உடைச்சிடுறாங்க. இப்ப முன்னையெல்லாம் பட்டியல் வரும், கேரளா, தமிழ்நாடு, ஒடிஷா இதெல்லாம் சிறந்த மாநிலங்கள்னு பட்டியல் வரும். அப்படி ஒடிஷா நல்ல பட்டியலிருந்து வந்ததே இப்போ ஒடிசாவையும் சீர்குலைத்துட்டார்கள். இந்த மாதிரி தொடர்ந்து ஒவ்வொரு கூட்டணியும் சீர்குலைக்கிறதுனால தான் நல் இப்ப நன்கு உஷாராயிட்டாங்க நாகாலாந்தை சேர்ந்த NDPP கட்சி. இனிமேலே இவங்களை நம்ம கூட வச்சுக்கிட்டா பாஜக நிச்சயமா நம்ம கட்சியும் சீர்குலைத்திருவார்கள், உடைத்து விடுவார்கள் என்று சொல்லிதான் பாஜகவை கழட்டி விட பார்க்கிறார்கள். ஆனா பாஜக என்ன நினைக்குதுன்னா, பாஜக ஆளக்கூடிய மாநிலமான மகாராஷ்டிரா, குஜராத், உத்தரகண்ட், ஊபி இந்த மாதிரியான மாநிலங்கள்ல தொகுதி மறுசீரமைப்பு பண்ணி நாங்களே நிரந்தரமா ஆளணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய மக்களும் இதை நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். பாஜக என்ன செய்ய போகிறார்கள், அங்க இருக்கக்கூடிய மக்கள் ஏற்கனவே ஊபியில நடந்த விஷயங்கள்லாம் தெரியும். புல்டோசர் வச்சு வீடு இடிக்கக்கூடிய கலாச்சாரம்லாம் அங்க நடந்துட்டு இருக்கு. அதை எதிர்த்து போராடி பல விவாதங்கள் போயிட்டு இருக்கு. இப்ப பாஜக NDP கட்சியிலிருந்து கழட்டி விடப்படுகிறார்கள் அப்படின்னு அதிகாரப்பூர்வமா தகவல் வந்திருக்கு. இப்படி வந்த தகவலை நீங்க எப்படி நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுட்டு உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிருங்க. அரசியல் களத்தை தொடர்ந்து பாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.